மதிப்புக்குரிய ponmudi அவர்கள் மிக கேவலமான முறையில் பெண்களை மிக கேவலமான இது மாதிரி யாரும் விமர்சனம் செய்ய முடியாது. இதை தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள், வாக்களிக்கிற பெண்கள் அதை உணர்ந்து இனிமேல் வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய மத்திய முன்னாள் அமைச்சராக இருந்த ஆராசா இந்து மதத்தையும் பெண்களையும், முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய தாயாரையுமே ரொம்ப இழிவுபடுத்தி பேசினார். அவர்களுக்கெல்லாம் ஒரு பெண் தாய், சகோதரி, பெண்கிற உணர்வே இல்லாமல் இப்பொழுது மதிப்புக்குரிய ponmudi அவர்கள் மிக கேவலமான முறையில் பெண்களை மிக கேவலமான இது மாதிரி யாரும் விமர்சனம் செய்ய முடியாது. நிற்பது மாதிரியும் படுப்பது மாதிரியும் சொல்லி பேசியிருக்கிறாங்க. இதை தமிழக மக்கள், குறிப்பாக பெண்கள், வாக்களிக்கிற பெண்கள் அதை உணர்ந்து இனிமேல் வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய விரைவில் தேர்தல் அது தமிழக மக்கள் நல்ல பாடத்தை கற்பார்.
மரியாதைக்குரிய அண்ணன் nainar nagendran அவர்கள் வெற்றிகரமாக எதையுமே செய்து முடிக்கக்கூடியவர். அவர் இன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்க போகிறார். தாமரை மலர வேண்டும் என்று நமது சொப்பனத்தையும் அவர் நிறைவேற்றப் போகிறார் என்பதைத்தான் நாம் எல்லாம் இன்று எழுதி வைத்துக் கொள்ளக்கூடியது. சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் nainar nagendran அவர்கள் வெற்றிகரமாக எதையுமே செய்து முடிக்கக்கூடியவர். அவர் இன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்க போகிறார். தாமரை மலர வேண்டும் என்று நமது சொப்பனத்தையும் அவர் நிறைவேற்றப் போகிறார் என்பதைத்தான் நாம் எல்லாம் இன்று எழுதி வைத்துக் கொள்ளக்கூடியது. மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய ட்விட்டரில் பதிவு செய்ததைப் போல நாமெல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். ஏனென்றால் தமிழகத்தை வென்று காண்பிப்பதற்கு, ஏனென்றால் தமிழகத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முடிவு கட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் விரோத ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்றால் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி இங்கே பேசும்பொழுது சொன்னார்கள், கனிமொழி சொல்கிறார்கள், அதிமுக பாஜகவோடு இணைந்ததனால் தமிழகத்திற்கு துரோகம் செய்து விட்டது என்று நான் கேட்கிறேன். கனிமொழி அவர்களே, எந்த காங்கிரசோடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள்? எமர்ஜென்சி என்று நமது குரல் வளையை நெரித்த காங்கிரசோடு இணைந்திருக்கிறீர்களே, இப்பொழுது நீங்கள் தமிழகத்திற்கு நியாயம் செய்து விட்டீர்களா?